அப்புறம் என்ன பண்ணா பாலா அண்ணே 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 இதை பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாயிடுச்சு. அண்ணே உங்கள் ஃபேனு, உங்கள் எல்லாத்தையும் பார்ப்பேனே, உங்களை மாதிரியே பண்ணுவேனே. நான் அப்படியாடா அண்ணே சரிடான்னு உடனே வந்து அண்ணே இந்தாங்கண்ணே நான் கொடுத்தோன்னே என்னோட ஃபோட்டோ போட்டு அது ஃப்ரேம்லாம் போட்டு அவரே வந்து கிஃப்ட் பண்ணுறாரு. அங்கேயே டென்த்து படிக்கிறான் ஒரு சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்களோ அது பண்ணுவார். அவன் அம்மா ஃபோன் அடித்தான். ஃபோன் அடிச்சு கொடுத்தோன்னே பேசுவாங்க, அப்போ தம்பி உங்கள் தீவிர ஃபேன்ப்பா, உங்கள் ஷோ தான் பார்ப்பான், அண்ணன் மாதிரியே ஆகணும் அண்ணன் சொல்லணும் பாப்பான்னு. அப்படியா அண்ணே? சரி சரி தம்பி அதே பண்ணு, எனக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்கப்பா, நல்லா படிப்பான், இப்போ ப்ளஸ் ஒன் போக போகிறான், ப்ளஸ் ஒன் நல்லா மார்க் எடுங்களேன், கொஞ்சம் நல்லா படிக்க சொல்லுங்களேன், என்ன கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க, எனக்கு அவனும் உங்களை மாதிரி ஆகணுன்றான், உங்களை மாதிரி ஆகணுன்றான், நல்லா புத்திமதி சொல்ல சொல்றீங்களாம்மா, என்னம்மா இது? இல்லை இல்லைப்பா அவன் ஆர்டிஸ்ட் ஆகணும் நடிகர் ஆகணுன்றான்ப்பா, அதை சொன்னப்பா அப்படின்னா. சரிம்மா சரிம்மா நான் சொல்கிறேன். வீட்டில் மேலே மாடி மேலே ப்ரெஷ் பண்ணுங்கிறேன். ப்ரெஷ் பண்ண உடனே மயில் சார் மாதிரி பேக்கெல்லாம் எடுத்து பாஸ் அன்னைக்காக திருப்பதியில் ஆச்சு அந்த மாதிரி பேக்கெல்லாம் மாட்டிட்டு வந்து நிற்கிறாரு. கீழே நிற்கிறா, இதே பண்ணுங்கிற இல்லை என்னடா இங்கே, என்னடா இங்கே அண்ணே நீங்கள் தானே வர சொன்னீங்க. நான் எப்படா வர சொன்னேன்? அண்ணே ப்ளஸ் டூ முடிச்சு வர சொன்னேனே. நான் அது எப்படா சொன்னேன்? நான் டென்த்து படிக்கும் போதே. நான் அண்ணே காரைக்கால் நிகழ்ச்சிக்கு வந்தீங்களே. நான் ஆமாடா, என்னென்ன கற்கால நேரத்தில் சொன்னீங்களே. நான் கற்கால நேரம் சாயங்கால நேரத்தில். சரி சரி கீழே வந்துட்டேன் கீழே வந்துட்டு என்னடா ஆமாடா சொன்னேன், என்ன ப்ளஸ் டூ முடிச்சா? முடிச்சிட்டேன். எப்படா முடிச்சேன்? ஏன்னா இன்னைக்கு தானே முடித்தேன். இன்னைக்கு தான் முடிச்சியா? ஆனால் இன்னைக்கு தான் ப்ளஸ் டூ ரிசல்ட்னே. பாஸாடா? பாஸ்னே. எங்கடா பா எங்கடா பார்த்தேன்? பல பஸ் ஸ்டாண்டில் பார்த்தனே. கிளம்பி வந்துட்டு இங்கே ரிசல்ட் பார்த்தியாடா? நான் ஆமாம். கான்ஃபிடண்டா? நான் ஆமாண்ணே. என்னன்னு நைட்டு ஒரு எட்டு மணிக்கும் எட்டு மணிக்கு சரா தம்பி என்ன அப்புறம் அடிக்கடி கா ஃபோன்லாம் பண்ணு எனக்கு ஓகேவா எல்லாம் பண்ணு. அண்ணே எதுக்குண்ணே அதெல்லாம்? நான் டேய் ஃபோன் பண்ணிட்டா டச்சில் இருடா. அண்ணே நான் எங்கண்ணே போகிறேன் டச்சில் இருக்கிறதுக்கு? நான் இல்லைடா இப்போ இல்லைடா வீட்டுக்கு போயிட்டா. அண்ணே வீட்டுக்கு என்ன போகிறேன்? டேய் இப்போ எத்தனை மணி பஸ்ஸு உனக்கு? அண்ணே பஸ்லாம் எதுவும் போடலையேண்ணே. நான் இல்லைடா நீ வீட்டுக்கு போகல. அண்ணே போக மாட்டேனே. நான் எங்கடா என்ன ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு என்ன இருக்க போயிடா? என்ன அண்ணே இல்லைண்ணே. வேற அண்ணே இங்கே தானே வந்தேன். நான் இல்லைடா இப்படி எங்கள் அம்மா பார்க்குறாங்க, இப்படி இப்படி பார்க்குறோம். இல்லைடா இன்னைக்கு இப்போது மணி எட்டாவதுடா, இப்போ பஸ் ஸ்டாண்ட் இப்போ நான் நான் பஸ்ஸே தூணணுமா இல்லை என்ன என்ன என்ன? அண்ணா இல்லைண்ணே இங்கே தானே போகிறேன். என்ன மதா யார் தேர? நான் அந்தோணி. இல்லைண்ணே பாலா அண்ணே. அதான் அந்தா நிற்கா பாரு பாலா அண்ணே. என்ன எது என்னது வாட்டர்மெலன் ஜூஸ் காட்டா அப்படி. அண்ணே என்னண்டு அப்பா வாடா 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 இப்படி வெயில் ஜூஸ் பா வா குர்றான்னு வெறும் காலி டம்ளர் இருக்குது. டேய் ஜூஸ் எங்கடா? அண்ணே குடிச்சிட்டனே. நான் காமிச்சேடா. அண்ணே எனக்குண்ணே. நான் அப்புறம் டேக் டேக் பா சார் இருறா வந்து பார்த்துட்டு போட்டு ஃபுட் ஸ்டார்ட் வந்தா அண்ணே ஜூஸ் காலியானே, அதுக்கு சேட்டு வந்துட்டேண்ணே சாப்பிட போகிறேன்டா இப்போ தேவைடா சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த மாதிரிலாம் என்ன ஒரு குடும்பத்துவான் அவன்.
ஆ அப்படிலாம் இல்லை, எனக்கு எனக்கு வந்து அட்டகத்திக்கு அப்புறம் வந்து நிறைய பண்ண பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் செலக்டிவாக தான் நிறைய பண்ணுகிறேன். அதான் நிறைய நிறைய நம்ம கதை நம்ம கதை சூஸ் சூஸ் பண்ணுறது தான் அப்படி தான் நல்லா. அதான் என்ன திடீர்னு வந்துட்டு ஏதோ ஒரு நடிகர் வாய்ஸ் கேட்டால் நம்ம அப்படியே பண்ணலாம். திடீர்னு வந்து மாறன வாய்ஸ் பேச சொன்னால் என்ன இதான் என்ன என்ன ஜீவா இதான் இதான் தெரிஞ்சுதான் பேசுறியா? ஆ நல்லா நல்லா பண்ணா போலையே தம்பி. ஏ தம்பி எப்படிப்பா இந்த வாய்ஸ் பண்ணா? நான் எழுதும்போது அவரோட ஏ நல்லா அவரும் அங்கேருந்து தான் சொல்ல நல்லா பண்ணி பண்ணும்போது அவர் ஆச்சரியமா இருந்து, என்ன அதுவா என்ன இன்னும் நீ பைத்தியக்காரனாவே நினச்சிருக்கிறல, ஆ நீ ஏன் நிறைய வாய்ஸ் எடுப்ப?
ஐயோ அப்படியே இருக்கு.
ஆ இப்போ ஃபுல்லாக அங்கே உட்காந்துருந்தா என்ன எடுக்க சொல்லிட்டு நீ ஜாலியாக உக்காந்துக்கிற. இல்லை இல்லை நானும் இந்த மாதிரி வந்துலாம் தான் பார்த்துருக்குறேன், எவ்வளோ ஜாலியாக உட்காந்து வாட்டமா நல்லா மலேசியா வாழ்த்த மாதிரி உட்காந்து.
டெலிவிஷன் போனதுக்கப்புறம் பாலாஜி என்ன சொன்னாரு?
டெலிவிஷன் போனோடனே என்னன்னா அது ஒரு எப்படி சொல்றது, இன்னைக்கு வந்து சினிமாவில் வந்து கருணாஸ் கருணாசனம் இல்லை சந்தானம் அவர் இருக்கார்ல, அவர் என்ட்ரி ஆகுறாரு.
ஆ
அதுக்கு முன்னாடி வந்து பாலாஜன் கூட நான் போவேன். அவர் ஆட்டோவில் ஆட்டோ அப்போ ஆட்டோ தான், ஆட்டோவில் வந்து பாலாஜி அண்ணன் நான். அப்போது மாரணனெல்லாம் நடிச்சுருந்தாங்க.
ஆ
மாரணனா ஒரு இதில் வந்து மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம்னு மாரணனை எங்கே அந்த பீச்சாண்ட ஒரு இது. அதுக்கப்புறமா ஒரு ஏன்னா அதை ஞாபகம் வச்சுட்டு இருப்பேன். அப்புறமா பார்த்தா அப்போ சொல்லுவேன், இங்கெல்லாம் வந்துக்கிறேன் எப்போனா வந்துட்டு பாலாஜனை கூட வந்திருக்கேன். அப்போ பாலாஜனை ஒரு கேரக்டரு, மாரணன் ஒரு கேரக்டர். அப்போ நடிகர் மது ஒழிப்போம் மது ஒழிப்போம்னு, ஆமாம் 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 மதுவெல்லாம் எல்லாரும் ஒழிச்சிடணும் புரிதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மது ஒழிச்சுன்னு குடிப்பார். இந்த பக்கம் வந்துட்டு மது ஒழிப்போம் அப்படி பண்ணுவார். உடனே என்ன பாலாஜி நீ நல்லா வந்துல, நீ நல்லா இருந்ததுன்னு மாரணன் சூப்பர் ஸ்பாட்டில் அடிப்பார். எனக்கு பார்க்க பிடிக்கும். ஸ்கிரிப்டில் வந்து என்ன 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 பாலாஜி ஸ்கிரிப்டா என்ன என்ன வருது நான் பார்த்துட்டு விடு நான் பார்த்துட்டு விடு சொல்லிட்டு ஸ்பாட்டில் அடிப்பார். அப்போ தான் வந்து இந்த ஸ்பாட் மேட்டர்னா ஸ்பாட் ஸ்பாட்லலாம் ஸ்பாட்னா இங்கேயே வந்து எதுவுமே எழுதாமல் இவங்களும் ரெடி பண்ணுவாங்களா?
ஆன் ஸ்டேஜில் இம்ப்ரோவைசேஷன்
ஆ அந்த பண்ணால் அங்கே அங்கே போனால் சூப்பராக பண்ணுவார் மாறனார். பார்த்து பார்த்து அவர் வாய்ஸு அவர் வாய்ஸ் எடுக்க ஆரம்பிச்சு. ஆனால் எடுத்தோடனே நம்ம மிமிக்கு தான் பண்ணுறோமா, இவர் வாய்ஸ் தான் பண்ணுறோமா, நமக்கு தான் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், மற்ற சொன்னால் தான் அது நல்லா இருக்குன்னு தெரியும்.
நல்லா இருந்தது. மாறன் வாய்ஸ் பண்ணது செம்மையா இருந்தது.
ஆமாயா இது எப்போ இவர் வாய்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கு தெரியும்னா, நம்ம காமரா காமராஜர் அரங்கம், காமராஜர் அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அங்கே லொலுசோபா ஜீவாவும் மாறனும் வந்திருக்காங்க. அப்போ நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறேன். அது இப்போ இப்போனா இப்போ இல்லை, கலக்கு போதெல்லாம் வந்த பிறகு வச்சுக்க, ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அந்த மாதிரி தான்.
ஆ
நீங்கள் ஃபோர்த்தில் பண்ணி அப்போ தான். அப்போது நான் மேலே என்ன பண்ணுறேன், மிமிக்கெல்லாம் பண்ணுகிறேன். அப்புறம் நீங்கள் யாரோ வாய்ஸ் சொன்னால் கேளுங்க நான் பண்ணுறேன் அப்படின்ற. அப்புறம் ஜீவால என் அண்ணன் மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு ஜீவா கேட்டப்பல.
ஆ.
மாறண்ணே எப்படி இருக்கு எனக்கு அது சரியான ஒரு மூமெண்ட். ஏன்னா அவர் வாய்ஸ் நான் பண்ணுவேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
<laughs>
ஓகே, ஆனால் ஜீவா என்ன பண்ணாரு, வேற வாய்ஸ் கேட்டால் கூட மாட்டின்னு இருப்பேன். அவரு இந்த இவர் வாய்ஸ் எப்படி இவன் பண்ணுவான் சம்மந்தமே இல்லாமல். ஏன்னா அப்போல்லாம் ஜீவாலாம் எனக்கு தெரியாது, யாரையும் தெரியாது.
ஆ.
மாறனா நான் பார்த்துருக்கேன் தவிர அவரெலாம் நான் யாரும் கூட தெரியாது.
ஆ.
பாலாஜனை கூட ஒரு சின்ன பையனாக வருவேன், அவன் தான் சும்மா சின்ன சின்ன கேட்டு சும்மா நடிக்க போவார். பாலாஜனை வந்துட்டு ஏதாவது சீன் வந்தால் சும்மா நடிக்க விடுவார். ஆனால் பாலாஜன்கிட்ட பிடிச்ச விஷயம்னா ஹெல்பிங் மைண்ட் அதிகம் இருக்கும். சும்மா பேச்சு போட்டுலாம் பேசுகிறேனே, அப்போ வந்துட்டு நடிக்க கேட்கலான்னு, அண்ணே நடிக்கணும் போல இருக்குது அப்படின்னா, அப்படியாடா சரி நாளைக்கு வந்து காலையில் வந்துடுறா போகலாம் ஆட்டோவில் போய்டு அவர் கூட. அப்போ வரும்போது தான் ஏ நட்பு அமுது இது அடிச்சிடுறா. ஆ சரிண்ணே போது சின்ன சின்ன கேரக்டர் கொடுப்பாரு. ஒரு நான் லொலுசா மனோகர், அப்போ தான் மலுசா மனோகர் வந்து என்ட்ரி ஆவார், வாய்ப்பு கேட்டு நின்றுக்கிறாரு. அப்போ பாலாஜி என்ன, ஏய் என்னடா இவன் எதுவும் பண்ண மாட்றான் மறந்துடுறான், யாரா தெரிலடா பேங்க்ல வேலை செய்கிறானாடா. சார் நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிருக்கேன், நீங்கள் என்ன எதுவுமே சொல்லவே மாட்டீங்களே அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இது நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ வந்து அது அது வந்து என்னன்னா சினிமா சினிமா ஜெயா டிவியில் சினிமா Cinema cinema அதில் வந்து நான் ஒரு டான்ஸ் பைத்தியம், நான் டான்ஸ் ஆட வந்தேன், டான்ஸ் பைத்தியம் ஆகிட்டே இருக்கு.
ஜெயா டிவியில். ஓகே.
இவர் வந்து சுதந்திர தியாகி அவர் யாரு அப்போ வந்து ஏ வெள்ளையனே வெளியே, டாக்டர் திட்டுவார், டாக்டர் அடிக்கோடு, டேய் வெள்ளையனே வெளியேறு, டேய் அவனை ஏன்டா திருத்துறேன் போது அவன் தான் வெள்ளைக்காரன்ல வெள்ளையா இருக்கிறானே அதனால வெள்ளையனே வெளியேறுன்னு.
மனோ.
நான் வந்து டான்ஸ் பைத்தியம். அப்போ சின்ன சின்ன கேரக்டர்லாம் எப்படி கொடுப்பாரு. அப்போ இவ இவர் மாறின இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ க இவர் கேட்கும்போது ஜீவா கேட்கும்போது என்ன பண்ணிட்டேன், ஸ்டேட் மாறின வந்து இவன் ஏன் வாய்ஸ் போது ஏன் இல்லை அதெல்லாம் வானாப்பா பரவாயில்ல விடு அப்படின்ட்டு. நான் அதனால் நான் பேசுகிறேன். சரி சரி அதான் என்ன திடீர்னு வந்துட்டு ஏதோ ஒரு நடிகர் வாய்ஸ் கேட்டால் நம்ம அப்படியே பண்ணலாம், திடீர்னு வந்து மாறின வாய்ஸ் பேச சொன்னா என்ன இதெல்லாம் என்ன என்ன ஜீவா இதான் இதான் தெரிஞ்சுதான் பேசுறியா, ஆ நல்லா நல்லா பண்ணா போலையே தம்பி, ஏ தம்பி எப்படிப்பா இந்த வாய்ஸ் பண்ணா? நான் எழுந்தும் போது அவரோட ஏ நல்லா அவரும் அங்கேருந்து தான் சொல்ல நல்லா பண்ணி பண்ணும்போது அவர் ஆச்சரியமா இருந்து, என்னண்ணா எப்படி நல்லா நல்லா இருந்தா வாய்ஸ் ஏதா ஏதாவது சொல்லு அப்படியே இருந்தா எப்படி இது, ஆ என்ன என்ன இதெல்லாம் அப்படின்னு வந்துட்ட. சரி வந்து என்னப்பா இது நல்லா அப்படியே அப்படியே பண்ணிட்டியப்பா, எங்கே எங்கே இது எங்கே வாய்ஸ் புச்சே இது, ஆ அப்படியே இது ஏன் இது எங்கே எங்கே நீ பார்த்த, நீ எப்படி என் வாய்ஸ் தான் சும்மா நான் ஆர்டிஸ்ட் எடுக்கிற ஓகே, என் வாய்ஸ் எப்படி என்ன ஜீவா இது அப்படின்னாப்புல. அப்புறம் வந்துட்டு பாலாஜனக்கிட்ட போயிட்டு பாலாஜனோட ஃப்ரெண்டில் சொல்லி ஃபோன் பண்ணி இது மாதிரி என் வாய்ஸ் ஒருத்தன் பேசினான் பாலாஜி, அப்படியே பேசினான் சின்ன பையன் நல்லா இருந்து அப்படின்னு. யார் எப்படி இருந்தான் பாலாஜி, ஏன்னா அவருக்கு தெரியும் பாலாஜி எப்படி இருந்தான்னு, இன்னும் கொஞ்சம் பள்ளி எடுப்பா இருந்தான் அதையா சொன்னோம் ஃபர்ஸ்ட்டு அவனுக்கு தெரியும், கொஞ்சம் குள்ளமாக இருந்தான். பேர் பேர் ஏதோ தமிழ் பேர் தான் போது அமுதவான்னா என்ன பாலாஜி? ஆமாம் அமுதவாணன் தான். ஒரு நிமிஷம் இரு.
அமுதே எங்கே இருக்க? இந்த வீட்டில் இருந்தா. எங்கள் வீட்டில் இருந்தான் பாலாஜி அண்ணன் வந்து எங்கள் வீட்டில் ஒரு நாலு வீடு தள்ளி தான்.
ஓகே.
என்ன என்ன பாலாஜி இதோ இருக்குன்னா நேராக போனேன். போனேன் அங்கே டேய் தம்பி என்ன என்ன சொன்னோடனே வந்துட்டேன், இங்கே தான் வீடு. அப்படியா? அப்போ சொன்னேன். எப்படி வாய்ஸ் என்ன? இல்லைண்ணா அண்ணன் கூட வருவேன், அப்போ பார்த்துருக்கேன், உங்களதெல்லாம் பார்த்துருக்கேன், ஆ இந்த வாய்ஸ்லாம் எடுத்திருக்கேன்.
ஆ, அப்பதான் ரெகக்னைஸ் பண்றாரு.
நீ பாலாஜி மாறனு கருணாஸ் வாய்ஸ் தான், கருணாஸ் வாய்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்தா நான் மிமிக்ரிலாம் பண்ணுறேன், அதெல்லாம் பார்த்துட்டு வந்து நானும் மிமிக்ரி பண்ணணும். மிமிக்ரினா எப்படி, இது என்ன இந்த மிமிக்ரி மிமிக்ரி இல்லை அப்படின்னா என்ன? நான் மிமிக்ரினா என்ன நமக்கு தெரியாது, ஏன் மிமிக்கிறா தெரியாதுல்ல. நான் இல்லைடா ஒரு நடிகர் மாதிரி பேசுதானா மிமிக்ரி அப்படின்னா. அப்போ யாருன்னா ஒரு வாய்ஸ் மாதிரி எப்படி இவர் வாய்ஸ் மாதிரி எப்படி நீங்கள் பேசுகிறீங்க, மாற்றி எப்படி மாதிரி பேசுறீங்கன்னா அது நம்மளா அவங்கள பற்றி பேசணும்டா, அது ஆனால் வரும் நம்ம தான். அப்போ கருணாசனா வீட்டில் கூட இருக்கார்ல, பாப்பா பார்த்து பார்த்தா அந்த பாட்டு, அந்த பூ போட்ட சேலைக்காரி அவர் பாட்டு, அக்கா மக அக்கா மக அந்த பாட்டெலாம் பா பாடி பாடி அவர் கூட பேசுறதெல்லாம் பார்த்து அவர் வாய்ஸ் இருக்கும்போது தான் இதான்டா இதுலேருந்து ஒரு வாய்ஸாக நீ எப்படி மா மாற்றணும் பாருங்க பார்த்தா அப்போ மாறின வாய்ஸ் ரெண்டு வாய்ஸ் இருக்கும்போது ஓகே நம்ம அந்த வாய்ஸை மாற்றுறோமே தான் மற்ற வாய்ஸ் நான் ட்ரை பண்ணேன்.
ம். சரி, இப்போ மிமிக்ரியில் என்னென்ன வாய்ஸ் எல்லாம் பெக்குலியரான வாய்ஸ் பண்ணுவேன்?
ஐயா நான் வந்து ஆமாய்யா ஆமாய்யா
இப்போ மாறனே புதுசு, மாறன் ரொம்ப புதுசு. அந்த மாதிரி யார் யார் வாய்ஸ் எல்லாம் பெக்குலியரா
இப்போ வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இவரு எடுத்துக்கிறேன், அட்டக தினேஷ் எடுத்துக்கிறேன் ஐயா.
எப்படி?
ஏதாவது கேளுங்க.
இப்போ அடுத்து என்ன மாதிரி கதையெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ண போறீங்க? லப்பர் பந்து பெரிய ஹிட் ஆயிடுச்சு.
ஆ அப்படிலாம் இல்லை, எனக்கு எனக்கு வந்து அட்டகத்திக்கு அப்புறம் வந்து நிறைய பண்ண பண்ணிக்கிறேன், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் செலக்டிவாக தான் நிறைய பண்ணுகிறேன். அதான் நிறைய நிறைய நம்ம கதை நம்ம கதை சூஸ் சூஸ் பண்ணுறது தான் அப்படி தான் நல்லா நான் பண்ணணும்.
செம. அப்புறம் வேற யார் வாய்ஸு?
நிறைய இது நிறைய வாய்ஸ் எத்தையா எடுத்து.
ஆ ஆனால் எனக்கு இந்த மாறன்லாம் கேட்டால் ரொம்ப புதுசாக இருந்தது. என்ன இன்னும் பைத்தியக்காரனவே நினச்சுன்னுக்கிறல்ல அப்படின்னு.
ஆ இல்லை என்ன ஆதவா, என்ன இன்னும் நீ பைத்தியக்காரனாவே நினச்சிருக்கிறல? ஆ நீ ஏன் நிறைய வாய்ஸ் எடுப்ப?
ஐயோ அப்படியே இருக்கு.
ஆ இப்போ ஃபுல்லாக அங்கே உட்காந்துருந்தா என்ன எடுக்க சொல்லிட்டு நீ ஜாலியாக உக்காந்துக்கிற. இல்லை இல்லை நானும் இந்த மாதிரி வந்துலாம் தான் பார்த்துருக்குறேன், எவ்வளோ ஜாலியாக உட்காந்து வாட்டமா ஆ நல்லா மலேசியா வாழ்த்த மாதிரி உட்காந்து வாய்ஸ் மட்டும் ஏத்த கூட சேர்ந்து நிறைய பாட்டம் எடுத்துட்டு இருக்கிற. ஆ
ஆ, மாறனை ரீசெண்டாக மீட் பண்ண அந்த கூலி படம் பார்க்கும்போது இல்லை,
அதான் அதான் அங்கதானே வச்சு என்ன செஞ்சானுங்க.
அந்த படம் பார்க்குறப்ப ப்ரீமியர் ஷோவில் மாறன் கூட உட்காந்தார். அப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன். ஸோ பார்த்தப்போ பேசியிருந்தாங்க. எனக்கு அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப பெக்குலியர் வாய்ஸ் அது மாறன்லாம்.
ஆக்சுவலாக பாலா பாலா இன்னைக்கு இங்கே இருக்கிறானா மாறணும்னு ஒரு காரணம்.
இந்த விஷயத்தை பற்றி நானே கேட்கணும்னு நினச்சேன். ஆக்சுவலாக என்னன்னா, அன்னைக்கு தான் ஞாபகப்படுத்தினாரு. ஒரு ஷோவுக்கு நானும் மாறனும் கடலூர் போயிருந்தோம்.
ஆ
கடலூர் போயிருந்தப்போ பாலா வந்து முத முதல்ல வந்து அப்போ தான் மாறனனை சந்திச்சு கே பேசுகிறாப்புல. அப்போ நானும் கூட இருந்தேன்.
ம்
எனக்கு அப்போ தெரியாது, எனக்கு பாலா இப்போ அதுக்கப்புறம் பின்னாடி கூட எனக்கு ஞாபகம் இல்லை. மாறனை கரெக்டாக உனக்கு ஞாபகம் இருக்குதா, நம்ம போகும்போது ஒரு பையன் வந்து கேட்டான் அப்படின்னாரு. ஆமாண்ணே அதுதான் இப்போ கேபி பாலா அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னா, ஆமாப்பா நம்மகிட்ட கேட்டான், நம்ம இப்போ செய்ய முடியல. அப்போ அப்போ ஜெயா டிவியில் அவர் அந்த அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரோக்ராம் பண்ணுவாங்க, அது பண்ணிட்டு இருந்தார்.
ம்
அதுக்கப்புறம் தான் வந்து நீ அவனை பார்த்ததுன்னு நினைக்கிறேன் கடலூரில்.
ம் மாறன் அப்படி சொல்லிக்க மாட்டார்.
ஆ
என்ன மேட்டர்னா, மாறனை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று பண்ணுறாரு. அப்போ மாறன் வந்து எனக்கு நல்ல க்ளோஸ். அமுதா எனக்கு இந்த ஈவெண்ட்டுலாம் எனக்கு பண்ண தெரியாது, எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், நீ எனக்கு பண்ணி கொடு கரெக்டாக, உங்கள்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு பண்ணி கொடு இருந்த நான் மற்றவங்களாம் இது பண்ணிக்கிறேன், நீ டான்ஸு மிமிக்ரி மற்றபடி என்ன நான் எப்படி பண்ணும் நீ பண்ணி கொடு அமுதான்னு.
ஆ ஆ
சரி நான் சொல்லிட்டு நானும் மாறன் தான் சேர்ந்து பண்ணுறோம். அப்போது ஈவெண்ட் எங்கன்னா காரைக்கால்.
ஆ
அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன ஆகும்னா, அப்போல்லாம் அது இது பண்ணிகிட்டு இருக்கோம், அமுதவான வெறியன் அமுதவான வெறியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாலா பா அமுதவான வெறியன் சொல்லிட்டு பாலா.
ஆ பாலா ஆ
எனக்கு திவாகர் திவாகர் தங்கதுரை எல்லாம் சொல்லுவாங்க, ஏய் பழனி படம்லாம் சொல்லுவாங்க. என்னடா யாரா அவன் அமுதவான வெறியன் அமுதவான வெறியன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான்டா அவன். நான் வந்து ஃபேஸ்புக்கிலலாம் அவ்வளோ இருக்க மாட்டேன். அப்படியா தெரில தெரில அப்படின்னு. அப்போ இந்த ஈவெண்ட்டுக்கு போகிறோம், நான் சாண்டி அப்புறம் மாறணுன்னு எல்லாம். ஆனால் இது ஈவெண்ட் வந்து மாறனோட ஈவெண்ட் தான். அப்போ அங்கே போகும்போது அங்கே பாலா வர்றாரு. பாலா வந்து அண்ணே அண்ணா திவாகர் ஏய் இங்கே வாடா அப்படி. அமுதா இது யார் தெரியுதா, இவன் தான் அமுதவானா வெறிய மாப்பிள, இவன் தான் அமுதா. என்னண்ணா ஏன்டா ஏ ஏன்டா எனக்கு கால் பண்ணி தானடா, நான் நம்பர் கொடுத்தாதானே மாப்பிள திவாகர். அவன் ஏங்கிறத கேட்டான், மூணு தடவை ரீசார்ஜ் பண்ண சொன்னேன், பண்ண மாட்டேன்னுட்டேன். பண்ண மாட்டானா அந்த நம்பர் கிடையாது போடான்னுட்டேன். என்னடா ஏ சும்மா சொன்ன மாப்பிள, அப்புறம் தெரியாம சின்ன பையன் எனக்கு தெரியாத மாப்பிள அப்படின்னா. டேய் அண்ணன் போய் தூள் போட வேணாம் போடா அப்படிடா. காரைக்கால் அண்ணா ஸ்பெஷல், அண்ணே தூள் போகடானே போ வாடா போடா அப்படின்னு போடா வாயிட்டான். டேய் இல்லை அவன்கிட்ட பேசுறேன்னு போயிட்டான். அப்புறம் மறுபடியும் வந்தான். மறுபடியும் வந்தோடனே டேய் அண்ணனுக்கு இங்கே சிக்கன் போடா கிடைக்குமா விடா ஒரு அவனை போட்டு ரேகிங் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக இது பண்ணுவாங்க. அவன் ஜாலியாக தான் பண்ணான் பாலா அதை திரும்பினான். அப்புறம் என்ன பண்ணா பாலா அண்ணே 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 நின்று இதை பார்த்துட்டே ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அண்ணன் உங்கள் ஃபேனு உங்கள் எல்லாத்தையும் பார்ப்பேனே உங்களை மாதிரியே பண்ணுவேனே நான். அப்படியாடா அண்ணே சரிடான்னு உடனே வந்து அண்ணே இந்தாங்கண்ணே நான் கொடுத்தோன்னே என்னோடய ஃபோட்டோ போட்டு அது ஃப்ரேம்லாம் போட்டு அவர் வந்து கிஃப்ட் பண்ணுறாரு. அங்கேயே டென்த்து படிக்கிறான் ஒரு சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்களோ அது பண்ணுவார்.
ஆ
சின்ன அந்த ஃபோட்டோலாம் போட்டு கொடுக்குறான். இல்லை இவர் மாதிரி ஆயிடுச்சு அப்படியே ஏய் தேங்க்ஸா தேங்க்ஸான்னு மறுபடியும் போனார். போயிட்டு ரெண்டு பிளாஸ்டிக் ஃப்ள ஃப்ளவர் போட்டுது ரெண்டு அப்போலாம் விற்பானுங்களே அஞ்சு ரூபாய்க்கு அந்த மாதிரி அதை கவர் போட்டு அண்ணே அண்ணே இன்னொரு கிஃப்ட்டுண்ணே என்ன. அப்போ என்னடா இன்னொரு கிஃப்ட்டு மாப்பிள என்ன என்னடா இன்னொரு கிஃப்ட்டு கொடுக்குறா அது அப்போ இன்னொரு கிஃப்ட்டு கொடுத்துன்னு என்ன ஏய் உட்கார்றா நீ ஃபஸ்ட்டு அண்ணே ரொம்ப பிடிக்கணே அப்படியாடா சேரா சேரா நான் அப்புறம் நேரம் பேசிட்டு இருந்தேன். அப்படின்னு அப்போது மாறன் வந்தார்.
அண்ணே என்ன ஃபேன் அவன் பாலா அப்படின்னு. ஆ அப்படியாப்பா, யாரா இப்போ ஒரு ஒரு படிக்கிற பையன். ஆ அப்படியாப்பா ஆ. அப்புறம் வெளியே முடிச்சு போகிறோம். முடிச்சு ஷோ முடியுது. நைட் வரைக்கும் என் கூடவே இருக்கான். இப்போ ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அப்போ நானும் மாறனானு எல்லாம் பேசிட்டுருக்கோம். அப்போ வந்து பாலா வந்து இது பண்ணால் அவங்க அம்மா ஃபோன் அடித்தான். ஃபோன் அடிச்சு கொடுத்தோன்னே பேசுவாங்க. அப்போ தம்பி உங்கள் தீவிர ஃபேன்ப்பா, உங்கள் ஷோ தான் பார்ப்பான், அண்ணன் மாதிரியே ஆகணும் அண்ணன் சொல்லு பாப்பான்னு. அப்படியா அண்ணன், சரிடா சரிடா தம்பி, அதே பண்ணு, எனக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்கப்பா, நல்லா படிப்பான், இப்போ ப்ளஸ் ஒன் போக போகிறான், ப்ளஸ் ஒன் நல்லா மார்க் எடுங்களேன், கொஞ்சம் நல்லா படிக்க சொல்லுங்களேன், என்ன கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்கள் இவனுக்கு, அவனும் உங்களை மாதிரி ஆகணுன்றான், உங்களை மாதிரி ஆகணுன்றான், நல்லா புத்திமதி சொல்ல சொல்றீங்களாம்மா, என்னம்மா இது? இல்லை இல்லைப்பா அவன் ஆர்டிஸ்ட் ஆகணும் நடிகர் ஆகணுன்றான்ப்பா, அதை சொன்னப்பா அப்படின்னா. சரிம்மா சரிம்மா நான் சொல்கிறேன், டேய் நீ ஆர்டிஸ்டாக ஆகணும்னா நீ வந்து ப்ளஸ் டூ முடுறா, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வா, அப்போ எது இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம், என் கூட வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வாடா, அவன் நல்லா படி நல்லா மார்க் எடுக்கணும் நான்.
ம்
ஆனால் அவன் சொன்னால் அதை வந்து வெறித்தனமாக பண்ணுவான். நல்லா படிக்கும்போது அம்மா சொல்லுவாங்க நல்லா படிக்கிறான்ப்பா அப்படின்னு. அப்புறம் நான் மறந்துட்டேன் உண்மையாகவே. அப்புறம் ப்ளஸ் டூலாம் முடிச்சுட்டு காலையில் நான் வீ வீட்டில் மேலே மாடி மேலே ப்ரெஷ் பண்ணுங்கிறேன். ப்ரெஷ் பண்ண உடனே மயில் சார் மாதிரி பேக்கெல்லாம் எடுத்து பாஸ் அன்னைக்காக திருப்பதியில் ஆச்சு அந்த மாதிரி பேக்கெல்லாம் மாட்டிட்டு வந்து நிற்கிறார். கீழே நிற்கிறா, இதே பண்ணுங்கிற அல்ல என்னடா இங்கே, என்னடா இங்கே அண்ணே நீங்கள் தானே வர சொன்னீங்க. நான் எப்படா வர சொன்னேன்? அண்ணே ப்ளஸ் டூ முடிச்சு வர சொன்னேனே. நான் அது எப்படா சொன்னேன்? நான் டென்த்து படிக்கும் போதே. நான் அண்ணே காரைக்கால் நிகழ்ச்சி வந்தீங்களே. நான் ஆமாடா, என்னென்ன கற்கால நேரத்தில் சொன்னீங்களே. நான் கற்கால நேரம் சாயங்கால நேரத்தில். சரி சரி கீழே வந்துட்டேன் கீழே வந்துட்டு என்னடா ஆமாடா சொன்னேன், என்ன ப்ளஸ் டூ முடிச்சா? முடிச்சிட்டேன். எப்படா முடிச்சேன்? ஏன்னா இன்னைக்கு தானே முடித்தேன். இன்னைக்கு தான் முடிச்சியா? ஆனால் இன்னைக்கு தான் ப்ளஸ் டூ ரிசல்ட்னே. பாஸாடா? பாஸ்னே. எங்கடா பா எங்கடா பார்த்தேன்? பல பஸ் ஸ்டாண்டில் பார்த்தனே. கிளம்பி வந்துட்டு இங்கே ரிசல்ட் பார்த்தியாடா? நான் ஆமாம். கான்ஃபிடண்டா? நான் ஆமாண்ணே. என்னன்னு நல்ல மார்க்கு நல்ல மார்க்கெலாம் எடுப்பான், நல்லா படிப்பேன். வந்துட்டார். வந்துட்டு அப்படியே வீட்டில் இருந்தார். அப்புறம் எங்கேயோ போனேன், கூடலாம் வந்தான். அதுக்கப்புறம் என்னாச்சு, நைட்டு ஒரு எட்டு மணிக்கும் எட்டு மணிக்கு சரா தம்பி என்ன அப்புறம் அடிக்கடி கா ஃபோன்லாம் பண்ணு எனக்கு, ஓகேவா எல்லாம் பண்ணு. அண்ணே எதுக்குண்ணே அதெல்லாம்? நான் டேய் ஃபோன் பண்ணிட்டா டச்சில் இருடா. அண்ணே நான் எங்கண்ணே போகிறேன் டச்சில் இருக்கிறதுக்கு? நான் இல்லைடா இப்போ இல்லைடா வீட்டுக்கு போயிட்டா. அண்ணே வீட்டுக்கு என்ன போகிறேன்? டேய் இப்போ எத்தனை மணி பஸ்ஸு உனக்கு? அண்ணே பஸ்லாம் எதுவும் போடலையேண்ணே. நான் இல்லைடா நீ வீட்டுக்கு போகல. அண்ணே போக மாட்டேனே. நான் எங்கடா என்ன ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு என்ன இருக்க போறியாடா? என்ன அண்ணே இல்லைண்ணே. வேற அண்ணே இங்கே தானே வந்தேன். நான் இல்லைடா இப்படி எங்கள் அம்மா பார்க்குறாங்க, இப்படி இப்படி பார்க்குறோம். இல்லைடா இன்னைக்கு இப்போது மணி எட்டாவதுடா, இப்போ பஸ் ஸ்டாண்ட் இப்போ நான் நான் பஸ்ஸே தூணணுமா இல்லை என்ன என்ன என்ன? அண்ணா இல்லைண்ணே இங்கே தானே இருக்க போகிறேன். இங்கே தான் இருக்க போறியா? ஆமாம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அண்ணா ட்ரெஸ்ஸாக எடுத்து வந்துட்டேனே. என்னது ட்ரெஸ்ஸாக காட்டு பேக் எடுத்து ரெண்டு பேண்ட்டு ரெண்டு சட்டு. என்ன ரெண்டு பேண்ட் ரெண்டு சட்டு என்ன இங்கே இருக்க போகிறேன்ற?
அ- அம்மாலாம் சொல்லிட்டியா? அதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் தான் இருக்க போகிறேன் அண்ணே. சரிண்ணே, ஆஹ் நம்ம தூங்குவோண்ணே சொல்லிட்டு நேராக போனேன். ரூம் போனார். அவரே அவரே தூங்கிட்டார். தூங்கினார். என்னடா இது சாப்பிட்டு அவ அவன் கே நான் கேட்கும்போது சாப்பிட்டுங்கிறாரு அவர். அண்ணே அக்கா அக்கா அந்த மீ அந்த மீன் குழம்பு ஊற்றுங்க, மீன் குழம்புனா நல்லா சாப்பிடுவான். மீன் குழம்பு ஊற்றுங்க. அந்த மீன் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு பேசிட்டு சாப்பிட்டு அவர் பாட்டு கைக்கு வந்தார். அண்ணே தூங்குமாண்ணே, கற்கால நேரம் ஆயிடுச்சுண்ணே. டேய் என்னடா கற்கால நேரம் இருக்கணும்? அண்ணே அண்ணே சாயந்தரம் ஆயிடுச்சு தானே. நான் சரி தூங்கினார். தூணு அடுத்த நாள் எழுந்தோடனே அப்போது தாரத்தப்பட்ட அப்போது சரி தா அப்போ தாரத்தப்பட்ட வந்து அப்போ தாரத்தப்பட்டி பாட சொல்லி கூப்பிட்டார். கூப்பிட்டு போனே அங்கே போனால் தக்கிட்ட தக்கிட்ட தான் தீத்த பாவா மாஸ்டர் அடிக்கிற வெயில் பன்னி தீட்டில் பண்ணிக்கிறாங்க. இது பாண்டிச்சேரியில் வெயில்னா எப்படி பீச் முன்னே எப்படி சுடும், வெயிலில் பீச் பக்கத்துலேயே அப்படியே சரியான ஹீட்டு, கொதிக்குது கால்லாம். இப்போ நான் பாலாவை தேடுறேன் அங்கன்னு அங்கன்னு. டேய் அண்ணனுக்கு சொல்லு ஸ்பெஷலாக அந்த வாட்டர் மெலன் ஜூஸ் எல்லாம் தருவாங்கடா முதலே சொல்லு. ஆ சரிண்ணே. அதுக்கு கொஞ்சம் சின்ன ஏதாவது பிரேக் கிடைக்கும், ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி சாங்கில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அப்ப ச- கிடைக்கும் போது சரி நீ அப்போ ஏதாவது ஜூஸ்லாம் குடிச்சிக்கலாம், வெயிலில் குடிச்சிக்கணும். அப்போ என்ன பண்ண பாலா சார் கட்டு அப்படின்னும் போது ரெண்டு மூணு நானும் அந்தோனியும் ஒன்றும் என்ன மதா யார் தேர நான் அந்தோனி இல்லைண்ணே பாலா அண்ணே. ஏ, அதான் அந்தா நிற்கா பாரு பாலா அண்ணே என்ன எது என்னது வாட்டர் ஜூஸ் காட்டா அப்படி அண்ணே என்னண்டு அப்பா வாடா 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 இப்படி வெயில் ஜூஸ் பா வா குர்றான்னு வெறும் காலி டைம் இருக்குது. டேய் ஜூஸ் எங்கடா? அண்ணே குடிச்சிட்டனே. நான் காமிச்சேடா அண்ணே எனக்குண்ணே. நான் அப்புறம் டேக் டேக் பாலா சார் இருறா வந்து பார்த்துட்டு பாடப்பட்டேன். வெயில் ஆண்டு இருக்க என்ன தான் வாட்டர் ஜூஸ் நான் ரெண்டு அடிச்சேன், ஏன் ரெண்டு அடிச்சேன் அவன் குடிச்சாயா அப்படியா அப்படின்னு அப்புறம் ஆண்டுக்கிறோம் மறுபடியும் அண்ணே ரெண்டு நிமிடம் இப்படி கேட்டான் ஆ, கொய்யா கொய்யா ஜூஸ் சரி இந்த அளவு கொடுத்துருவாங்க பையா அது குடிச்சேன். அண்ணே வெயில்ண்ணே சரியான வெயில்ண்ணே ரெண்டு குடிச்சேனே ஏண்டா சத்தியமா நடந்தது. இப்போ மட்டும் சொல்லுவேன் என்னெல்லாம் சித்திராத பத்தினியாடா என்னடா இது டேய் உன் மனசாட்சி இல்லையா? மனசாட்சி வெயில் ஆடுறேன் எனக்கு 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 குடு நான் கொஞ்சம் ஆசை. அண்ணே நீங்கள் டீ தானே குடிப்பீங்க, நீ தான்டா டீ குடிப்ப, என்னையாடா ஐயோ என்ன அண்ணா வாங்கி வைக்கிறேண்ணே நின்று போனான். போயிட்டு வந்து ஃபுட் சாப்பிட்டு வந்தா அண்ணே ஜூஸ் காலியாண்ணே, அதுக்கு சேட்டு வந்துண்ணே சாப்பிட போகிறேன்டா இப்போ தேவைடா சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த மாதிரிலாம் என்ன ஒரு குடும்பத்துவான் அவன் படத்துங்களில் படத்துங்களில் படத்தில் நடிச்சுட்டு வந்து காரில் நடிப்பேன் நான்.
ஆ.
ஏன்னா வந்து இப்போ பாலா கூட இருக்கான், கூட இருக்கிறதுனால அவன் தான் நம்ம கூட பையன் இருக்கான், தம்பி இருக்காப்புல, ஒன்றும் இல்லை. டிரைவிங் ஆ அதெல்லாம் அவர் பண்ணுறாப்புல. அவர் கார் கற்றுந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தான், நான் சொல்கிறது எட்டு வருஷம் முன்னாடி. அவர் தம்பி பார்த்தவாப்புல, இவரு பாப்புல, இவரு கூட இன்னொருத்தர் இருப்பார், ரெண்டு பேர் இருப்பாங்க. நான் என்ன பண்ணேன், நான் எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிறேன்னு பாருங்க. அங்கே ஷூட்டிங் நடு நடிச்சுட்டு டான்ஸ் ஃபுல்லாக ஆடிட்டு எல்லாம் சீன் முடிச்சுட்டு அந்த க்ரௌடில் குடு குடு ஓடி போகணும். ஓடி போய்ட்டு இல்லை இவர் போய் காரில் ஃப்ரெண்டில் உட்காந்துருவார் பாலா. அது கே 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 அடிப்பார். ஏன்னா அந்த மேனேஜர் எல்லாம் பார்க்கணும். அதனால் அடிக்க ஏ என்ன சரி சரி போங்க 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 க்ரௌடாக இது போங்க போங்க போனார். ஆ நான் பண்ணுவேன் அப்படி அங்கே வருவேன்ல வரேன் கீ கீ சின்ன பேர். ஏன்னா இவன் கண் பார்க்கலாம் ஆர்ன் அடிக்க தெரியணும், ஏன்னா இவர் ஓட்டுறாரு. போன உடனே இல்லை போன அண்ணே அவனை போயிட்டானே சொல்லிட்டு இறங்கிடுவான். எனக்கு போட்டான். இப்போ நடிச்சுட்டு வந்து இப்போ நான் சார் உட்காந்துங்க சார் உட்காந்து ஆமாய்யா நான் ஓட்டினேன் சொல்றோம், அங்கேயும் நடிச்சுட்டு வந்து இங்கேயும் ஓட்டுவேன், நடிச்சுட்டு வந்து அங்கே அப்புறமா போய்வாங்க.
கார்ல ஒரு நடிப்பு நடி
அப்புறம் காலையில் எழுந்து டே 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 எழுந்துரா எழுந்துரா சீக்கிரம் எழுந்துரான்னு இவங்களை எழுப்பி விட்டு அப்புறம் போய் இவங்களை குளிக்க வச்சுட்டு அப்புறம் நான் போய் குளிப்பேன்.
பாடா படுத்தி எடுத்திருக்கார் பாலா. ஸோ பாலாவுடைய அறிமுகம் வந்து அப்படிதான் அங்கேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம். ஆனால் அவர் உங்கள் வீட்டில் தான் ரொம்ப நாளாக ஸ்டே பண்ணியிருந்ததே இல்லை, ரொம்ப நாளாக இருந்தது உங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் தானே வெளில போனாப்புல.
எங்கே வெளில ஏன் போனா?
வெளில போல,
ஏ அப்போதான் இப்போ என் கூட தான் இருக்கான்.
இப்பவும் உங்கள் வீட்டில் தான் இருக்கார்.
ஆமாம், நீங்கள் என்ன அன்றைக்கி வந்தீங்களே அன்னைக்கு கூட?
ஆ இல்லை இல்லை அதான், பட் அதே தானே இப்போ வெளியிலலாம் எங்கேயும் இப்போ தங்கலை, அதே தான்
ஆ இல்லை, அவன் நம்ம குடும்பத்தில் ஒருத்தன்யா.
ஃபேமிலி மேன் பாலா,
ஆனால் ஆனால் ஹார்ட் ஒர்க்கரா.
பயங்கர ஆடுவார்.
ஆனால் ஃபஸ்ட்டில் வந்து அப்படி கிடையாதுயா. ஃபஸ்ட்டில் வந்துட்டு எப்படின்னா பத்து மணி மேலே செம ஆக்டிவ் ஆகிடுவான். நீங்கள் பத்து மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா தூங்குவார், நல்லா தூங்குவார். எவ்வளோ தூங்குவாரோ அவ்வளோ முடிச்சுப்பார்.
ஆ
எப்பவுமே காலையில் எழுந்தும் போது டேய் எழுந்துடா எழுந்துடா குத்துவேன், டம்மு டம்மு குத்துவேன். ஏன்னா எதுவுமே தெரியாது, அப்படி தூங்குவான். டேய் எழுந்துடா எழுந்துடா, அண்ணே உடம்பு சுகம் இல்லைண்ணே, டெய்லி சுகம் இல்லைன்றார். சுகம் இல்லைண்ணே, அவரே காய்ச்சல்ண்ணே, அவருக்கு காய்ச்சல்ட்டு அது இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போகிற எப்படின்னா, அண்ணே ஹாஸ்பிட்டல் போகுமாண்ணே. நான் நினச்சிப்பேன் ஐயோ காய்ச்சல்னா ஹாஸ்பிட்டலாம் போகிறோன்றானே, அப்போ உண்மையாக காய்ச்சல் போல நினச்சின்னு கை வச்சு பார்த்தா நார்மலாக இருக்கும். ஏய் எங்க அது தண்ணி ஊற்றுவேன் என்ன அப்படி எழுந்தோன்னா அது ஆக்டோட அண்ணே தானே நான் டீ சாப்பிடணும், இவனா அது இவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவனா அது அப்படின்னு நினைப்போம். அவ்வளோ ஆக்டோட அண்ணே என்னண்ணே டீ என்ன டீ குடி டீ குடிப்பா எத்தோ டீ டீ அவன் தான் குடிக்க ஆரம்பிச்சையா. நார்மலாக நான் வந்து காலையில் டீ குடிப்பேன், மா மூணு மணிக்கு குடிப்பேன், எப்போ நைட்டில் குடிப்பேன்.
ஆ
இதுதான் என் பழக்கம். ஆனால் இப்போ நான் வந்து ஒரு நாளைக்கு பத்து டீ குடிக்கிறேன்.
ஏன்
பத்து டீ குடிக்கிறது அவன் தான் காரணம். எப்படி என்னை டீ குடிக்கிறது எப்படி என்ன கன்வின்ஸ் பண்ணான்னா, அவன் டீ நல்லா குடிப்பான்.
ஆ
அதனால அவனுக்கு எப்போ கூட வந்து ஒரு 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 கம்பெனி வேணும்.
ஒரு கம்பெனி.
அந்த கம்பெனி என்னைய கம்பெனி ஆக்கினான். டீ ம் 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 ஆ அது ஒரு அது அது ஜாலியாக இருக்கும்.
ஆனால் அவன் அவனுக்கு அந்த பழக்கம் இருக்குல்ல, நம்ம செட்டில் இருக்கும்போது கூட அண்ணே அண்ணே டீ சாப்பிடலாமாண்ணே டீ சாப்பிடலாமாண்ணே அப்படின்வான்.
என்ன வேணா டீ அண்ணே டீ சாப்பிடலாம்ண்ணே. ஆ ஆ சரிடா. ப்ரோக்ராம் போகும்போது காலையில் நான் எடுத்து குடிச்சோம். குடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவர் தாண்டி இருக்க மாட்டோம். அண்ணே இத்தனை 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 ஏதோ பெரிய ஆச்சு. அண்ணே இத்தனை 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 என்ன அண்ணே இந்த கடை டீ சாப்பிடணே செம்மையாக இருக்கும். ஆனால் அந்த கடைக்கு போயிருக்க மாட்டான். ஆமாய்யா, அவன் காரைக்கால்லேருந்து இப்போ சென்னைக்கு வந்துக்கிறான். இவர் எத்தனை தூரம் பஸ்ஸில் போயிருப்பாரு. பஸ்ஸில் எங்கன்னா ஒரு இடத்துல தான் நிறுத்துவான். ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி ட்ராவல் பஸ் நிறுத்திட்டே போவான். அப்புறம் சின்ன சின்ன டீ கடை நிறுத்தி போவான். அவன் ஏதாச்சும் ஒரு விக்கிர வண்டி மாதிரியோ ஏதோ பெரிய இடத்துல சின்ன கடக்கும். அண்ணே இங்கே சாப்பிட்டு பாருங்கண்ணேனுவான். என்ன நான் சொல்கிறேன், ஏ சாப்பிட்டு பண்ணா நானும் சொன்னோன்னே பிளாங்காக போயிடுவேன். அப்படியே இடம் குடிப்பேன், ஒன்றும் பெருசாலாம் இருக்காது, நான் தான் இருக்கும். என்ன ஏன் இங்கே வந்து சுத்தமான தண்ணியில் அந்த டீயை சூப்பராக ப்ரமோட் பண்ணுவான். அப்படியாடா என்ன சரி ஓகே போயிடுவோம். போயிட்டு ஒரு ரெண்டு ஹவர் போவோம்யா. அண்ணே அண்ணே இருங்கண்ணே அண்ணே சரி என்ன அண்ணே அண்ணே டீ சாப்பிடணே. ஏன்னா டீ கடை தான் நிறுத்துவான். பாத்ரூம் நிறுத்தினாலும் சார் டீ கடை என்ன வந்து நிறுத்திட்டு இப்போ வந்து டீ கடைக்கு போக மாட்டான். இப்போ வந்து பாத்ரூம் சொல்லிட்டு போவான். அப்போ என்ன பண்ணுவோம், பாத்ரூம் அதுக்காக இறங்கணும்ல, இறங்கிட்டோம் நமக்கு இறங்கிட்டோம் ஏதாவது டீ சாப்பிட தோணும்ல. அப்புறம் அண்ணே அண்ணே டீ சாப்பிடமானே நான் சரி டீ. இப்போ மூணாவது டீ குடிச்சேன். இப்போ நாலாவதோடையும் நான் எப்படி ஏமாறும், எப்படி அந்த ஆசை வரும் நினைப்பீங்க. அங்கே நான் நாலாவது அண்ணே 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 என்னண்ணே அண்ணே அண்ணே இங்கே ஒரே கடை நிறுத்துனேன் கற்று நிறுத்துனேன். நான் இந்த டீலாம் சொல்ல மாட்டான். நிறுத்தினோடனே நேராக போ போ டீ வாங்கிக்கின்னு அழகாக பட்டர் பீஸ் நாலு எடுத்து பேப்பர் எடுத்துருவான். அண்ணே நான் நான் பட்டர் பீஸ் எனக்கு பிடிக்கும் அண்ணே, இந்த பட்டரோட டீ வச்சு தொட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கலாம் அண்ணே. ஆமாடா அங்கே பட்டர் வச்சு இப்போ என்ன குடிக்க வச்சான். அப்போது மத்தியானத்துக்குள்ள நாலு டீ அசரா குடிக்க வச்சான் பாருங்க. இப்படி ஒன்னொருக்கும் ஒரு கான்செப்ட் வச்சு டீ குடிக்க வச்சிருவாயா. குடிக்க வச்சு குடிக்க வச்சு இப்போ நானு பாலா ஒன் ஹவர் ஆயிடுச்சா பாலா டீ சாப்பிட மாட்டா என்ன சாப்பிட மானே. இப்போ அவரு கொஞ்சம் கெத்தாடா அண்ணே சாப்பிட மானே சரிண்ணே சரிண்ணே. அவர் வேறு இப்போ நான் கூப்பிட்டு அவர் குடிக்கிற மாதிரி இப்படிலாம் டீ குடிக்க வச்சாயா.